S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் ஒரு சினை மாடு, அதை தாண்டி இன்னொரு கன்று மாடும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த செவலை சட்டை சினை மாடோட விற்பனை பதிவை பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் ஒரு மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு நான்கு நாட்கள், அதிகபட்சமாக ஒரு ஐந்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல மடியமைப்பு கொண்ட மாடு. போன ஈத்துக்கு நல்ல கறவை தந்த மாடும் கூட ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மடி அமைப்பு நல்லா செம்மையாக எடுத்துருக்குங்க. நல்ல பெரும் மடி அமைப்பாக எடுத்திருக்கு. இந்த மடி இன்னமும் இரட்டிப்பாகும். நல்லா இன்னும் மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாங்க. நான்கு ஐந்து நாட்கள் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் கூட ஈ நாளில் ஈனிடலாம் அப்படின்றாங்க. கலர் நல்ல கலருங்க. அருமையான கலர் பேட்சில் மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு பதினைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட்டும் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல பால் மாடாக பார்க்குறீங்க, ஜெர்சி டைப் மாடாக பார்க்குறீங்க, அதுவும் இந்த மாதிரியான கலர் பேட்சில் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. உடல் அமைப்பும் நல்லா அருமையாக இருக்குங்க. கண் இறங்கின பிறகும் மாட்டை நம்ம சரியாக பராமரித்தோம் அப்படின்னா இன்னும் மாடு நல்லா மெருகேற்றிக்கலாம். எப்பவுமே மாடு நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. நல்லா எலும்பு கணத்தில் இருக்குது. நல்ல ஒரு ஜெர்சி மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. ஒரு மாட்டுக்கு தேவையான டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டோம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிப்போங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு ஃபுல் பிளாக் காரி மாடுங்க. இது ஒரு காங்கிரேஜ் கிராஸான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
மாடு நல்ல பெருமாடு, நல்ல நீல நெட்டில், நல்ல உயரத்தில், நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஃபுல் பிளாக்கில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு வந்து அழகிய ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஐந்து நாட்களான கிடாரி கன்றோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு கால ரேஞ்சுக்கு இருக்குது பாருங்கள். அந்த காங்கிரேஜோட முக அமைப்பு கிட்டத்தட்ட இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருச்சு. ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடுங்க. ஒரு ஓன் யூஸ்க்காக மாடு பார்க்குறீங்க, இல்லை நான் கோயிலுக்கு தானம் கொடுக்கறதுக்காக மாடு பார்க்குறேன்னா இந்த மாடு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல பெருமாடாக நல்ல பேக் வெயிட்டோடு அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடு. தலைச்சம் கிடாரி தான். வெறும் ரெண்டு பல்லுக்கு தலையீத்து கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலுமே பூக்காம்புகள் தான். கறவைக்கு அவ்வளோ ஏதுவாக இருக்குங்க. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது ரொம்பவும் பாசிட்டிவ். மாடு ஃபுல் பிளாக்னா கண் வந்து ஃபுல் செவலை கண், நல்ல அருமையான மாடாக இருக்குது. தற்போதைய சூழலில் இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்த்தா ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குது. இந்த கறவை இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாள் போனால் ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் எடுத்துக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைச்சம் கிடாரி தான், ரெண்டு பல்லு கிடாரி தாங்க. கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு இதுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். சொந்த தேவைக்காக மாடு வேணும், அதாவது ஓன் எங்கள் வீட்டு தேவைக்கு பால் வேணும் அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அதுவும் சும்மா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மாடு சும்மா பார்க்க நெருப்பு மாதிரி இருக்கு, நல்ல உடலமைப்போடு இருக்குது. வீட்டு வெளியே கட்டினா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல திஷ்டி கழிக்கிறதுக்கு கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு அழகான மாடாக ரெண்டு பல் கிடாரியாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்துவோம். மிக சிறந்த மாடாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு எந்த அளவுக்கு நிற்குது அப்படின்றதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே ஒரே விலை தான். ஸோ அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலான்றாங்க. ஜோடி மாடுகளாக எடுத்திங்கன்னா இன்னும் கூட ஒரு பத்து ரூபா குறைச்சி தரலாம் அப்படின்றாங்க. மொதல் மாடு ஒரு பதினைந்து லிட்டர் கறவைனா இது ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் நெட்டி கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.